ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். இங்கே இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இதில் வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு ஹெம்மிங் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ப்ளவுஸை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறதுனால இதில் நார்மலான ஒரு கிராஸ் பீஸ் கொடுத்து ஹெம்மிங் எப்படி பண்ணுறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏன் வந்து இதை கிராஸ் பீஸ்னு சொல்கிறோம் அப்படின்னா, துணியில் கிராஸில் இதை வெட்டணும், வச்சு தைக்கிறப்பவும் கிராஸாக வச்சு தைக்கணும். அதனால தான் இது பேர் கிராஸ் பீஸ். சரி, எப்படி ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் வெட்டுறது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். பொதுவாக ப்ளவுஸுக்கு வெட்டுறப்ப பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் துணி ஒதுங்கும் இல்லையா, அதில் தான் நாம் கிராஸ் பீஸ் வெட்டி ஆகணும். ஆனால் இங்கே நான் ஒரு சாதாரணமான ஒரு துணியில் தான் வெட்டி காட்ட போகிறேன். இப்போ இந்த துணியில் பார்த்திங்கன்னா நேர்நூல் குறுக்கு நூல் இதை நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? அது ரெண்டுக்கும் பொதுவாக குறுக்கால பிடிச்சி வரைஞ்சி வெட்டுறது தான் கிராஸ் பீஸ். ஃபஸ்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக வரைஞ்சியே வெட்டுங்க.
இந்த கிராஸ் பீஸோட அகலம் ஒரு ஒன்னேகால் ஒன்றரை இந்த அளவில் இருந்தால் போதும்.
இதை எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். துணியை வந்து இப்படி கிராஸாக போடணும், அதில் குறுக்கால தைக்கணும். பாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பீஸை இந்த ரிப்பனை இப்படி மடித்து மடித்து போட்டுட்டு மேலே மேலே வச்சு நாம் தைச்சிடலாம். இப்போ நமக்கு ஒரு நீளமான ஒரு கிராஸ் பீஸ் கிடச்சிருச்சு. நம்ம அந்த நெக்கில் வச்சு தைக்க வேண்டியது தான். இந்த பீஸை வந்து ரெட்டையாக மடிச்சுக்கணும். ஒரு பக்கமாக வந்து முனையை வச்சு தைக்க வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கிட்டத்தட்ட மூணு பீஸ் இருக்குதுன்னு சொல்லணும். இப்போது தைக்கிறப்போ ஒரு கால் இன்ச் அளவில் துணி விட்டுட்டு தைக்கலாம். இந்த மாதிரி ஹெம்மிங்காக கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிறப்போ மேலே கிராஸ் பீஸ் இருக்கு இல்லையா, அதை அப்படியே தளர்வாக விட்டு தான் தைக்கணும். ஆனால் கீழே இருக்கிற இந்த ப்ளவுஸ் பீஸை இந்த வளைவான இடத்துலலாம் கொஞ்சம் நல்லா இழுத்து பிடிச்சிக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா நாம் தச்சு முடிச்சிட்டோம். இப்போ இந்த பிசுறு இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த கிராஸ் பீஸோட அகலத்தை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கிற அளவுக்கு நாம் வந்து ஒரு ரொம்ப மெதுவாக வெட்டிடணும். அப்படி வெட்டினதுக்கு அப்புறமா அந்த வளைவான இடத்துலலாம் சின்ன சின்னதாக ஒரு கட்டிங் தையல் கோடு வரைக்கும் நம்ம போட்டு விட்டுறணும்.
இப்போ அப்படியே இந்த கிராஸ் பீஸை மடித்து வச்சு மேலே ஒரு படிமான தையல் போட்டு விட்டுட்டோம்னா நமக்கு வந்து ப்ளவுஸோடைய நெக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹெம்மிங் கைத்தையலால் பார்க்க வேண்டியது தான். ஊசியில் எப்பயுமே அதாவது ஒரு சைடு நூலை கோர்த்து ஒரு சைடு தனியாக தொங்குற மாதிரி தான் வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து சிக்குலாம் விழாமல் இருக்கும், சரிங்களா? அப்புறம் ஒரு சிலர் வந்து ஒத்த இலையாக இருந்தால் போதும், அதுதான் வந்து ஹெம்மிங் நல்லா நைஸாக இருக்கும், கண்ணுக்கே தெரியாமல் அழகாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒத்த இழையில் நம்ம ஹெம்மிங் பண்ணினோம்னா அது கொஞ்சம் நல்லா பட்டு பட்டுன்னு அப்படியே விட்டு போயிடும், ஹெம்மிங் விட்டு போயிடும். அதனால் எப்பயுமே ரெட்டை நூலாக போட்டுக்கணும். ஆனால் ஹெம்மிங் பண்ணுறப்போ நான் காட்டுற மாதிரி பண்ணுங்கள். பொடி பொடியாகவும் தையல் வரும், ப்ளவுஸ் கிழிஞ்சு போகிற வரைக்குமே ஹெம்மிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வெள்ளை நூல் போட்டு தைக்கிறேன், சரிங்களா? அதாவது துணியிலேருந்து ஒத்த நூல் தான் நம்ம ஊசியில் மாட்டணும். அந்த அளவுக்கு நம்ம நுணுக்கமாக தைச்சோம்னா ஹெம்மிங் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது நான் சொன்ன மாதிரி கிராஸ் பீஸை தைச்சி ப்ளவுஸில் வச்சு ஒட்டிட்டு நாம் இந்த மாதிரி ஹெம்மிங் பண்ணுறப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கூட சுருக்கமே இல்லாமல் ப்ளவுஸை வந்து நம்ம போட்டிருக்கிறப்ப ஒரு சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். இல்லைன்னா இந்த வளைவான இடத்துலலாம் அப்படியே குட்டி குட்டியாக சுருக்கம் வந்துக்கிட்டு அது போட்டிருக்கும்போது அங்கங்கே கோடு மாதிரி இழுத்துக்கிட்டு நல்லாவே இருக்காது. ஓகே காய்ஸ், இன்றைக்கி ஒரு நல்ல முறையில் கிராஸ் பீஸ் வச்சு ஹெம்மிங் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.